அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, பங்குனி பௌர்ணமி ரொம்ப அற்புதமான ஒரு நாள். சனிக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி, அன்னை மகாலட்சுமிக்கு உகந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் ஒரு எளிமையான மகாலட்சுமி பூஜை வீட்டில் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். இந்த பூஜையை மிக எளிமையாக எப்படி செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு. தமிழ் வருடம் பிறக்கப் போகின்றது பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதம் முழுவதும் நீங்கள் விநாயகப் பெருமானின் சூட்சம மந்திரத்தை உச்சரித்தால் அல்லது எழுதினால் உங்கள் வினைகள் யாவும் தீரும். இனி வரக்கூடிய அனைத்து மாதங்களும் உங்களுக்கு சாதகமான மாதங்களாக இருக்கும். எனவே நமது அறக்கட்டளை சித்திரை விநாயகர் வழிபாட்டு வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்கியிருக்கோம். இந்த குழுவுக்கு கட்டணம் முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். சித்திரை மாதம் முழுவதும் செயல்படும். இந்த குழுவில் தினமும் ஒரு சூட்சும மந்திரம் அளிக்கப்படும். அந்த மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்ல வேண்டும் அல்லது எழுத வேண்டும். மாதவிலக்கு நேரத்தில் அசைவு உணவு எடுத்துக்கிற நாளில் எப்படி விநாயகர் அருளை பெற வேண்டும் என்ற சூட்சுமத்தையும் சொல்லித்தரப்படும். இந்த குழுவில் சேர இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பர் தந்திருக்கேன். பணம் கட்டிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வழங்கப்படும். பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை பௌர்ணமி நன்னாள். முதல்ல இந்த மாத பௌர்ணமி கிரிவல சூட்சுமத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி கிரிவலம் போகிறவங்களுக்காக, அது எந்த ஆலயத்துக்கு நீங்கள் கிரிவலம் போனாலும் சரி, ஒரு சூட்சுமத்தை சொல்வது வழக்கம். அந்த வகையில் இந்த பௌர்ணமி கிரிவலம் நீங்கள் செல்லும் பொழுது உங்கள் வீட்டிலிருந்து சிறிது மஞ்சளை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். எந்த மஞ்சளாக இருந்தாலும் சரி எடுத்துகிட்டு போகலாம். உங்கள் கூட கொஞ்சம் மஞ்சள் எடுத்துகிட்டு போயிட்டு கிரிவலம் முடிச்சுட்டு அந்த மஞ்சளை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இதுதான் இந்த மாத பௌர்ணமி கிரிவல சூட்சமம். நான் சொல்லும் இந்த மகாலட்சுமி பூஜையை அன்று எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எப்பொழுது வேண்டுமானாலும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்யுங்கள். மூன்று தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஒரு சிறிய தட்டில் பச்சரிசி பரப்பி ஒரே தட்டில் மூணு தீபம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரே தட்டில் மூணு தீபம் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். பச்சரிசி பரப்பி அதன் மேலே வைத்து தீபம் ஏற்றணும். ஒரு விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். இன்னொரு விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். இன்னொரு விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அல்லது நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க. ஏன்னா நமது ஆனந்த ஒளி தீப எண்ணெய் என்பது இந்த மூன்று எண்ணெய்களின் கலவை மற்றும் ஒன்பது மூலிகைகளின் சங்கமம். இந்த மாதம் நம்மிடம் ஆனந்த ஒளி தீப எண்ணெய் வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் குபேர விளக்கு மற்றும் குபேர திரி ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம். இந்த எண்ணெய் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்கோங்க. இவ்வாறு மூன்று தீபங்கள் ஏற்றி ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து வாசனை மலர்களை கையில் வைத்துக்கொண்டு அர்ச்சனை செய்து கொண்டே நான் சொல்லும் மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றிவோம் என்ற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வருகின்ற பனிரெண்டாம் தேதி பங்குனி பௌர்ணமி என்று உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை செய்தால் மகாலட்சுமி தாயின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும். அவ்வாறு பூஜை செய்து முடித்து வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்கள். உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே தூபதீபம் காட்டுங்கள். நல்லது நடக்கும், பணம் சேரும். இந்த பூஜை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் அந்த தீபம் எரியட்டும். அதன் பிறகு தீபத்தை குளிர வைத்து அந்த அரிசியை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம், எந்த விதத்தில் வேண்டுமானாலும். ரொம்ப எளிமையான பூஜை செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, இந்த மாதிரி ஒவ்வொரு பூஜையும் மிக எளிமையாக பார்த்து உங்களுக்கு தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் நமது Anandha oli Foundation YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அட்சய திருதியை நமது ஞானபீடத்தில் சொர்ண ஆகர்ஷ்ண மகா யாகம் நடைபெறுகின்றது. இந்த யாகத்தில் இரண்டு கிராம் ஐந்து கிராம் வெள்ளி நாணயங்கள் மற்றும் ஒரு கிராம் இரண்டு கிராம் தங்க நாணயங்கள் வைத்து உயிரூட்டி தரப்போகின்றேன். இந்த நாணயங்கள் உங்களுக்கு ஆபரண வசியத்தை ஏற்படுத்தும். முன்பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.